வணக்கம் பக்தர்களே! இன்னைக்கு காலையில் 5 மணிக்கு நாம் புரட்டாசி மாதம் திருநீர்மலை பெருமாளை தரிசிக்க கிளம்பியாச்சு. வாங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து பயணம் பண்ணுங்க. நம்ம போய் பெருமாளை தரிசிச்சுட்டு வரலாம் இன்னைக்கு. ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ட்ரிப்போன்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது. ஸோ வெளியூரில் இருந்து இங்கே வந்து இந்த கோயிலை பார்க்கணும் விரும்புகிறவங்க இங்கே தங்கிக்கலாம். இது கோயிலில் மிக அருகில் தான் இருக்குது. ஸோ வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது அந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க வியூ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நிறையா பறவைகள் பறந்துட்டு இருந்தது. நான் எடுக்கும்போது ஒரு சில பறவைகள் தான் பார்த்தேன். அதுவும் உங்களுக்கு சரியாக தெரியல. பட் நிறைய பறவைகள் இருந்தது. நீங்கள் காலையில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு வழியாக நம்ம கோயிலை ரீச் ஆகிட்டோம். இது கோயில் இருக்க தெப்பக்குளம். அங்கே பாருங்கள், பாசி படிஞ்சு எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்றைக்கி மகாலய அமாவாசையும் கூட. அதனால் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக மக்கள் கூட்டம் அவ்வளோ இருந்தது. எனக்கு ஒரே பயமாக போச்சு. சரி, நீ கோயிலில் செம்ம கூட்டமாக இருக்க போது நம்ம மாட்டினோண்டா அப்படின்னு. ஆனால் எல்லாமே தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் அவ்வளோ கூட்டம். பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ அங்கங்கே ஐயர்கள் உட்கார்ந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. தன்னோட மூதாதையர்களை வந்து வேண்டிட்டு நிறைய பேர் இன்னமும் மனசில் நினச்சிட்டு தர்ப்பணம் கொடுக்க வர பார்க்குறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இதுதான் தமிழரோட பண்பாடு. நம்ம 1000 சொன்னாலும் இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்ம வேறு எந்த கண்ட்ரிலையும் பார்க்க முடியாது. ஸோ இதை நினச்சி நம்ம மிகவும் பெருமைப்பட்டுக்கலாம். ஒரு வழியாக நம்ம கோயிலோட அந்த அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இங்கே மேலே வந்துட்டு பெருமாள், 3 பெருமாள் இருப்பாங்க. கீழே ஒரு பெருமாள். கீழே இருக்க பெருமாள் வந்து நீர்வண்ண பெருமாள். அதோட கோயில் தான் லெஃப்டில் தெரியுது. மேலே அது இல்லாமல் 3 பெருமாள்கள் இருக்காங்க. பால நரசிம்மர் இருக்காரு. அது இல்லாமல் இன்னும் 2 பெருமாளும் இருப்பாங்க அங்கே. ஸோ காலையில் நான் 6 மணிக்கு இங்கே வந்துட்டேன் ஒரு வழியாக. ஆனால் இன்னும் கோயில் திறக்கவே இல்லைங்க. கோயில் வந்து நார்மலாக 8 மணிக்கு தான் திறப்பாங்களாம். இன்றைக்கி மகாலய அமாவாசைனால மேபி சீக்கிரம் திறக்கலான்னாங்க. சரி வாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே உட்காந்துட்டேன். ஸோ அதில் மகாலய அமாவாசைனால இன்றைக்கி 6:30க்கே வந்துட்டாங்க, நல்ல வேளை. ஸோ கோயிலை திறந்துட்டாங்க. நீங்களும் என் கூட சேர்ந்து வாங்க, அப்படியே படி ஏறி போகலாம். ஸோ கோயில் திறக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் இங்கேயே சூடம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு போயிட்டாங்க பாவம். ஸோ ஏன்னா அவங்களுக்கு நிறைய வேலை இருந்திருக்கலாம். அதனால் சரி வாங்க நடக்க ஆரம்பிக்கலாம். இந்த கோயில் நடக்கும்போது உங்களுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பசுமையாக இருந்ததுங்க. காடு மாதிரி. ஒரு ட்ரக், சின்ன ட்ரக் போன மாதிரியே இருக்கும். நீங்கள் ஒரு சிட்டி லைஃப்பில் இருந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இங்கே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ நம்ம படியேறி போய்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு காடு மாதிரியான வியூ தான் இருக்கும். ஸோ நீங்கள் பெருமாளையும் தரிசிக்கலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு மிக மனசு நிம்மதியாகவும் இருக்கும். நம்ம மேலே ஏறி போகும்போதே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். ஸோ இங்கே வந்து எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு தான் மேலே போவாங்க. ஸோ நம்மளும் வந்துட்டு தரிசிச்சுட்டு போகலாம். இன்னும் வந்து பூஜைகள் ஆரம்பிக்கல. நம்ம தான் முதல்ல வந்ததுனால கோயில் திறக்கலை.
இருந்தாலும் நம்ம ஆஞ்சநேயரை வணங்கிட்டு ஆஞ்சநேயரை சுற்றி வரலாம். ஸோ இங்கே இயற்கையாகவே அமையப்பட்ட பாறைகள், மரங்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருந்தது. நீங்களும் மறக்காமல் வந்து இதை ரசிச்சுட்டு போங்க. உங்களுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். அனுமான வந்து நம்ம சுற்றியாச்சு. ஸோ அவரை மனசார வேண்டிட்டு நம்ம மறுபடியும் மேலே ஏற ஆரம்பிக்கலாம். ஸோ ஏறிட்டே இருக்கும்போது நமக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தர் ஒரு பாத்திரம் தூக்கிட்டு போகிறார் இல்லையா, அதில் ஒரு விஷயம் இருக்குது. அது பெருமாள் கோயிலுக்கே உரித்தான விஷயம். அது என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா நான் அந்த வீடியோவில் எண்டில் சொல்கிறேன். ஸோ அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு அப்படியே ஸ்டெப்ஸ் ஏற ஆரம்பித்தோங்க. ஏறிட்டே இருக்கும்போது ஒரு அருமையான வியூ பார்த்தேன். ஸோ வாங்க உங்களுக்கும் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு சென்னையே கவர் ஆகிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்ஸ் எதுவுமே தெரியாது. நல்லா க்ரீனிஷாக தான் இருக்கும். இதை பார்க்குறப்பயே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்துட்டு முன்னாடி நிறைய ஆறுகள் ஓடுச்சுன்னு சொன்னாங்க. பட் இப்போல்லாம் வந்துட்டு வெறும் காடுகளாக தான் இருக்குது, ஆறுகளாக இல்லை. நடையும் இன்னும் திறக்கலை. ஸோ திறக்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என் வாழ்க்கையிலே இதுதான் முத தடவையாக கோயில் கதவு திறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்த கோயில். அது வரைக்கும் வாங்க நம்ம இயற்கையை ரசிச்சுட்டே இருக்கலாம். ஸோ அந்த மஞ்சள் கலரில் தெரியுது இல்லையா, அது கோயிலோட தேருங்க. கீழே தான் அந்த நீர்வண்ண பெருமாள் கோயிலோடது இருக்குது. ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்கனால எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃப்ளைட் பறந்துகிட்டே இருக்கும். குட்டி பசங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ஜாலியாக அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. கோயில் நிறைய ஒரு வழியாக திறந்துட்டாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பெருமாளை தரிசிக்கலாம். நான் இன்னொன்று சொல்கிறேன், இங்கே தம்ப்நெயிலில் கொடுத்தது தான் பெருமாளை நம்ம இன்றைக்கி தரிசிக்க முடியாது. ஏன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இங்கே திருப்பணிகள் போயிட்டுருக்கு. அதாவது கோயிலோட குடமுழக்கு விழாக்கான எல்லா வேலைகளும் போயிட்டுருக்கு. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க் போயிட்டுருக்கு, ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க். கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பெருமாளை தரிசிக்க முடியும். அது நடந்து முடிகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அர்ச்சகர்கள்லாம் சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் அந்த தம்ப்நெயிலில் அதை கொடுத்துருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட நம்ம இனிமேல் வந்து அந்த மூலவரை பார்க்குறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். இது வந்து பிரசாதம் கொடுக்குற இடங்க. பிரசாதங்கள்லாம் பார்க்குறதுக்கே அருமையாக கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், திருப்பணிகள் போயிட்டுருக்கு, வேலைகள். இது வந்து கோயிலோட இடதுபுறம், இது வலதுபுறம். அதனால் என்னால் கோயிலை சுற்றி வர முடியல. ஸோ கோச்சுக்காதீங்க. எப்படியும் இந்த ஒரு வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கும். கோயிலை முழுசாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க ஒரு வருஷம் கழிச்சு போங்க. இல்லை பரவாயில்ல நான் பெருமாளை தரிசிச்சே ஆகணும் இந்த புரட்டாசி மாதத்துலங்கிறவங்க தாராளமாக வந்து பெருமாளை தரிசிச்சுட்டு போகலாம். இங்கே அதுக்காகவே சிறப்பான ஒரு சிலைகள் வச்சு பூஜை பண்ணுறாங்க. பட் இன்னும் பூஜை ஆரம்பிக்கலை. அதனால் நான் அப்படியே வெளியில் வந்து இயற்கையை ரசிக்கலான்னு வந்துட்டேங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்கள் சிட்டி லைஃப்பை விட்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இங்கே வாங்க. வந்து நிம்மதியாக உட்காந்து இந்த வியூவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அவ்வளோ மன நிம்மதி கிடைக்கும். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அந்த ஏரு அண்ட் கிளைமேட் இன்றைக்கின்னு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த கோயிலை வந்து 5/4/62 திறந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து அறநிலைத்துறைக்கு வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ண டேட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இது 3 யுகமாக இருக்குன்னு சொன்னாங்க. முதல் 2 யுகம் முடிஞ்சு இது 3வது யுகம். கலியுகத்துலேயும் இந்த கோயில் இருக்குது. இன்னும் பல யுகங்களும் இந்த கோயில் இருக்க போகுதுங்க. இந்த கோயிலோட முழு வியூவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பெருமாளுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க கோபுரம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஒரு வழியாக வந்து பெருமாளை தரிசிச்சுட்டு நம்ம கீழே இறங்கியாச்சு. கீழே போய் நீர்வண்ண பெருமாளை வந்து நம்ம பார்க்கலாம். அது நீர்வண்ண பெருமாள், அவர் நீல நிறத்தில் இருக்கனாலையும் அந்த பேர் வந்ததுங்க. ஸோ இங்கேயும் அந்த குடமுழக்கு வேலைகள் போயிட்டு இருக்கிறதுனால நம்மளால் பார்க்க முடியாது. கோயில் மூடி தான் இருந்தது. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் உள்ளே வந்தேன். இங்கே தான் நீர்வண்ண பெருமாளோட சிலை இருக்கும். இது அந்த கோயிலோட கொடிமரம். கொடிமரம் பார்க்குறது கோடி கோடி புண்ணியன்வாங்க. பார்த்து தரிசிச்சுக்கோங்க. ஸோ இந்த கோயிலை அப்படியே சுற்றி வரலாம் வாங்க. ஸோ ரொம்ப பழமையான கோயில். உங்களுக்கே தெரியும் 3 யுகம்னா எப்படி இருக்குன்ட்டு. இந்த கோயிலுக்குள்ளே வந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு புது உலகத்துக்குள்ளேயே போன மாதிரி இருக்குங்க. எனக்கு அப்படி ஒரு ஃபீல் இருந்தது இந்த கோயிலுக்குள்ளே வரும்போது. அந்த பழமை மாறாத கோயில் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க. இன்னமும் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பழமை மாறாத கோயில்கள் பல இருக்குது. நம்ம ஒவ்வொரு கோயிலாக கண்டிப்பாக போய் பார்ப்போம். அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுவேன். நீங்களும் போய் கண்டிப்பாக பாருங்கள். போக முடியாதவங்க இதை பார்த்து மன அமைதியும் அருளும் கிடைக்கும்னு நம்ம நம்புவோம். இந்த கோயிலை சுற்றி வரும்போது ஓம் நாராயணா அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டே நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா உங்கள் மனசு இலகுவாகி பறக்குங்க. ஏன்னா பெருமாளோட சிறப்பு அப்படி. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைய கோயில் தெரியும். இங்கே பாருங்களேன், இங்கேருந்து பார்க்கறதுக்கு வியூ சூப்பராக இருந்தது. ஸோ லைட்டிங் சரியாக இல்லாதனால உங்களுக்கு காட்ட முடியல. நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். அப்படியே சுற்றி வந்தோன்னா நம்ம கொடிமரத்துக்கு போவோம். கொடிமரத்தில் நின்றுட்டு கொடிமரத்தை நம்ம மனதார வேண்டிக்கிட்டோம்னா அவ்வளோ புண்ணியம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. கொடிமரம் தான் கோயிலின் மிக முக்கியமான பகுதினும் சொல்லுவாங்க. கொடிமரத்தை வேண்டி வணங்கிக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அப்புறம் இங்கே இந்த கோயிலோட சிறப்பை இங்கே எழுதியிருப்பாங்க. ஸோ இங்கே நான் நின்று கொஞ்ச நேரம் படிச்சுட்டு தான் நான் கிளம்புனேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் கோயில்களோட வீடியோ வர்றதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கோயில் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு நான் அந்த வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.